சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்று இரவு முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து தெற்கே முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் டித்வா புயல் தற்போது மையம் கொண்டுள்ளது. புயலின் வேகம் தற்போது அதிகரித்து மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் சென்னையை நோக்கி நகர்ந்து வருகிறது. டிட்வா புயல் இன்று நள்ளிரவு வட தமிழக கடற்கரையை வந்தடையும் என்று கூறப்படுகிறது. இதன்படி வட தமிழக கடற்கரையில் இருந்து இன்று நள்ளிரவு முதல் நாளை அதிகாலை டித்வா புயல் நெருங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் காரணமாக செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் நாளை அதி கனமழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், சேலம், அரியலூர், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் இன்று இரவும் நாளையும் மிக கனமழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் பொழுது வட தமிழகம், புதுவை கடலோர பகுதிகளிலிருந்து இன்று நள்ளிரவில் அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், நாளை அதிகாலை முப்பதாம் தேதி நவம்பர் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், மாலை இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் தித்வா புயலின் மையப்பகுதி நிலவும் வாய்ப்பு உள்ளது.
கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட கடலோர மாவட்டங்களில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நாளை எண்பது கிலோமீட்டர் வரை காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாகை, காரைக்கால், கடலூர் உள்ளிட்ட துறைமுகங்களில் ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதனிடையே மழை பெய்யும் மாவட்டங்கள் குறித்த வானிலையில் அறிவிப்பை கண்காணித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். தேவைப்படும் மாவட்டங்களில் தேசிய பேரிடர் மீட்புப் படை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
ஆய்வு செய்திருக்கோம். தொடர்ந்து அதிகாரிகளோடு நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். அங்கங்கே இருக்கிற அந்தந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் அந்த களப்பணியில் இருக்கிறார்கள். எந்த விதமான பாதிப்பில்லாத ஒரு சூழ்நிலையை, இந்த புயல் புயலிலே வருகிற பாதிப்பில்லாத ஒரு சூழ்நிலையை இந்த அரசாங்கம் சமாளிக்கும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமாளிப்பார்கள்.